வெறும் அரை கப் அளவுக்கு ரேஷன் கடை பச்சரிசியில் ஒரு கிலோ அளவுக்கு குலாப் ஜாமுன் செய்யலாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ரேஷன் கடையில் கிடைக்கிற பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க. இது கூடவே க பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் வந்து அரிசி வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசிட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபில்டர் பண்ணும். ஏன்னா ரேஷன் கடை அரிசினாலே பார்த்திங்கன்னா நிறைய தூசி இருக்கும், அழுக்கும் இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு வந்து அரிசியை வந்து நல்லா அலசி எடுத்துக்கிங்க அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்த அரிசி பருப்பும் ஒரு ஃபில்டரில் அப்படியே வந்து மாற்றிக்கலாங்க. கீழே ஒரு கிண்ணம் ஒன்று வச்சு வச்சுக்கோங்க இந்த தண்ணி வந்து வடிகட்டுறதுக்கு. அதில் இருக்கிற தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா ஃபில்டர் ஆகி வந்தால் போதும் நமக்கு. அந்த அரிசி வந்து காய வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஈரப்பதமாக இருக்குதுங்களா. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தாலும் அதில் தண்ணி இருக்க எல்லா தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா வடிஞ்சு இருக்கும். கையில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த அரிசி உதிர் உதிராக வரும் இந்த மாதிரி. இப்போ இதை அப்படியே கொண்டு போய் ஒரு வானொலி ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அரிசியை கொண்டு போய் அப்படியே அதில் கொத்திட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வானொலியில் இந்த அரு அரிசியும் பருப்பையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா அந்த அரிசி அந்த பருப்புலேயும் ரெண்டுத்துலேயும் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகணும். ஆனால் அரிசி வந்து பார்த்திங்கன்னா பொரியக்கூடாது. நம்ம மிக்சியில் அரை அரைக்கும் போது நல்லா அரு அரை அரைக்க வரணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரை ஆன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஓரளவுக்கு அடுப்பை பார்த்திங்கன்னா சிம் ஆக்கிக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா கூட நான் அந்த அரிசி பார்த்திங்கன்னா பொரிஞ்ச மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அரிசியோட கலரும் மாறக்கூடாது, பருப்புடைய கலரும் பார்த்திங்கன்னா மாறக்கூடாது. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா அந்த வறுக்கும் போது ஒரு மாதிரி அழுக்கு கலரில் இருக்குங்களா, அது நல்லா பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் எல்லாம் வடிஞ்ச பிறகு ட்ரை ஆன பிறகு நம்ம நார்மல் அரிசி எந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வெள்ளை கலராக இருக்கும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதை வறுத்து எடுத்தாலே போதும். இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கிண்டுற அந்த கரண்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள். சப்போஸ் ஈரமாக இருந்துச்சுன்னா அந்த கரண்டியில் பார்த்திங்கன்னா ஒட்டின மாதிரி இருக்கும். இதுதான் சரியான பதமுங்க. இப்போ இதை வந்து எடுத்து வச்சு ஆற விட்டுடலாம். இதை ஒரு பக்கம் ஆறட்டும். மறுபடியும் அப்படியே கனமான ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் சர்க்கரை வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க இருந்துச்சுன்னா ரெண்டு கப்புக்கு பதிலாக நாலு கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம குலாப் ஜாமுன் செய்கிற மாதிரி தான் ஒன்றுக்கு நாலு மடங்கு தண்ணி. இதில் ஒரு ஏலக்காயும் பார்த்திங்கன்னா நசுக்கி வந்து சேர்த்துக்குங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுருங்க. இந்த சர்க்கரைலாம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடணும். இதுக்கு பதமெல்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறி இருக்குது பாருங்கள். இது ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நைஸ் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நைஸ் பவுடரை வந்து எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இந்த அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தது மறுபடியும் இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம பருப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அங்கங்கே நறு நறுன்னு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நைஸாக ஜலிக்கும் போது இந்த மாதிரி நைஸ் இன்னமும் நைஸ் பவுடராக நமக்கு கிடைக்குங்க. இந்த இந்த மாதிரி வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற திப்பி பார்த்திங்கன்னா நீங்கள் பொங்கல் செய்யும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து வேஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நாம் இன்றைக்கி ரேஷன் கடை ப பச்சரிசியை பயன்படுத்தி சூப்பரான குலாப் ஜாமுன் தான் வந்து செய்ய போகிறோம்.
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்த பிறகு நம்ம ஜலிச்ச அரிசி பருப்பு மாவு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் இப்போ கிண்டி கொடுங்க. முதலே வந்து அரிசி வறுத்துருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நல்லா வாசனைலாம் வராது. ஏன்னா அதில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் நம்ம ட்ரை ஆகிற வரைக்கும் அதை வந்து வறுத்துருப்போம். இது செ இந்த ப்ராசஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த நெய் சேர்த்துறதுனால இந்த பருப்பும் அரிசியும் சேர்த்து வறுக்கிறதுனால நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்து குலாப் ஜாமுன் செய்யும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நெய்யும் நம்ம சேர்த்துருக்க பொடியும் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வரணும், இந்த அளவுக்கு வரணும். இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமே மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு பாலும் தண்ணியும் சேர்த்து, நீங்கள் தண்ணிக்கு பதிலாக மூணு கப்பும் பாலே வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இது பாதி அது பாதி அந்த ரேஷியோவில் தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா நம்ம கொழுக்கட்டை மாவுக்கெல்லாம் கரைச்சிட்டு அதன் பிறகு மாவை வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா கெட்டி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அதே ப்ராசஸ் தான் இதுலேயும். அந்த மாதிரி செய்யும்போது இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுடைய குலாப் ஜாமுன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு. இது செய்யும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. முதல்ல தண்ணியும் மாவும் நல்லபடியாக கலந்து எடுத்த பிறகு கட்டிகள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் அதன் பிறகு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. முதல்ல அரிசியை வந்து எந்த கப்பில் அளந்தோமோ கடைசி வரைக்கும் அதே கப் மெஷர்மெண்ட் தான், அந்த கப்பு தான் கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, மூணு கப் அளவுக்கு ரெண்டும் சேர்த்து வந்து எடுத்திருக்கேன். பாலும் தண்ணியும். மாவை முதல்ல இந்த மாதிரி வந்து நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுப்பு ஆன் பண்ணிட்டு நம்ம கிண்டும் போது பார்த்திங்கன்னா அந்த மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு வேலையும் பார்த்திங்கன்னா டக்குன்னு முடியும். இப்போ பாருங்கள், மாவு எல்லாமே கரைச்சி ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிண்டி கொடுத்துனே இருங்க. கிண்டி கொடுத்துனே இருக்கும்போது நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு வந்து நல்லா பிரண்டு வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் இந்த மாவும் வரணும். அப்போ தான் நம்மளுடைய குலாப் ஜாமுன்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஸ்வீட் செய்யணுன்னா இந்த மாதிரி ஒரு குலாப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் ஒரு கிலோ அளவுக்கு இந்த அரை கப் அரிசியில் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு குலாப் ஜாமுன் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பேனில் பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வருது இல்லைங்களா, கையில் கொஞ்சம் போல் தண்ணியை விட்டுட்டு இது மாதிரி மாவில் வந்து தொட்டு பாருங்கள். மாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட் ஒட்டாதுங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இது வந்து ஆறட்டும். இது ஆறின பிறகு சிறு சிறு உருண்டைகளாக நம்ம குலாப் ஜாமுன் வந்து எந்த அளவுக்கு தேவை உருண்டை தேவை அந்த அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். அதனால் இது நல்லாவே ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆறின பிறகு சிறு சிறு உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இதில் உங்களுக்கு எந்த சைஸில் குலாப் ஜாமுன் உருண்டை தேவையோ அந்த சைஸில் வந்து இந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்து உருட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு உருண்டைங்களாக பிடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு இருக்கும்போது நம்மளுடைய குலாப் ஜாமுன்லாம் டக்கு டக்குன்னு வந்து போட்டு எடுக்க முடியும். இப்போ இருக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உருட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது கூட இதில் கொஞ்சம் கூட விரிசலே வராதுங்க. எண்ணெய் வந்து சூடு பண்ணுறதுக்காக முதலே வச்சுட்டு நல்லா சூடாக இருக்குது எண்ணெய். சூடான எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கு குலாப் ஜாமுன் உருண்டைகளை அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். அந்த குலாப் ஜாமுன் வந்து முழுகிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். அப்போ தான் எல்லா பக்கமும் சீராக வந்து அந்த குலாப் ஜாமுன் எல்லாம் உங்களுக்கு வெடிக்காமல் கரெக்டாக வரும். நீங்கள் இந்த மாதிரி குலாப் ஜாமுன் செய்யும்போதும் சரி, அப்படியே கடையில் விற்கிற மாவு வந்து வாங்கிட்டு வந்து குலாப் ஜாமுன் வந்து செய்யும்போதும் சரி, இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த முழுகிற அளவுக்கு, அந்த உருண்டைகள் முழுகிற அளவுக்கு என்ன இருந்துச்சுன்னா உங்களுக்கு குலாப் ஜாமுனில் பார்த்தீங்கன்னா விரிசலே வராதுங்க. முதல்ல ஒரு நாலஞ்சு உருண்டைகளாக போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா சீராக எல்லா பக்கமும் வெந்து வர மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வெந்து வந்தோடனே மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து திருப்பி கொடுங்க. திருப்பி கொடுத்து குலாப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி வந்து வறுத்து எடுப்போமோ நல்லா செவக்க அந்த அளவுக்கு இதுவும் வந்து வறுத்து வறுத்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், குலாப் ஜாமுன் உருண்டைகள் பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லை. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆறட்டும் அப்படியே விட்டுருங்க. அதன் பிறகு நம்ம ஜீரா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இதை கொண்டு போய் சேர்த்துடலாம். இதே ப்ராசஸை எல்லா உருண்டைகளையும் பண்ணிவிட்டு ஜீராவில் வந்து அந்த குலாப் ஜாமுனை கொண்டு போய் சேர்த்துருங்க. அந்த சக்கரை மட்டும்தான் இதில் கரைஞ்சிருக்கு பாருங்கள். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல. டைரெக்டாக கொண்டு போய் நம்ம ரெடி பண்ணி வச்ச குலாப் ஜாமுன் சேர்த்துட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு நீங்கள் குலாப் ஜாமுன் எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கொடுங்க. கண்டிப்பாக டக்குன்னு சூப்பராக ஒரு உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குலாப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே ரெடி பண்ணிட்டோம். நல்ல ஒரு ஜூஸியாக உங்களுக்கு குலாப் ஜாமுன் கிடைக்கும். நல்ல ஒரு சாஃப்டான குலாப் ஜாமுன் டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுவும் ரேஷன் கடையில் விற்கிற பச்சை அரிசியை பயன்படுத்தி. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள் ஜாமுன் எல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. Bye friends.